பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, இன்று நம்மிடத்தில் ஈமான் இருக்கிறது. ஈமானுக்கு ஏற்றவாறு இல்மை நாம் பயன்படுத்துகின்றோம், கற்றுக்கொண்டு இருக்கின்றோம், மாற்று கருத்து இல்லை, அமலும் இருக்கிறது. ஆனால் எப்படி இருக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு ஈமான் இல்லை, அதற்கான உழைப்பு இல்லை, அதற்கான முயற்சி இல்லை, ஈமானை வளர்த்து கொள்ளவில்லை. ஈமான் வளர்வதற்கு மூலப்பொருள் இல்ம், இல்ம் வளர்வதற்கு மூலப்பொருள் அமல். இல்மும் அமலும் சேர்ந்து வளர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய லைஃப்ல ஃபிக்ஹ் என்று சொல்லப்படுகின்ற அறிதல், புரிதல், விளங்குதல், ஹிக்மத்தாக வேலை செய்தல் என்ற ஃபிக்ஹ் நம்முடைய வாழ்க்கையில வர வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல பல இடத்துல இந்த வார்த்தையை பயன்படுத்துவான். அல்லாஹுடைய படைப்புகள் அனைத்தும் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கின்றன. வலாக்கில் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும், ஆனால் நீங்கள் அவர்களுடைய தஸ்பீஹை லா தஃப்கஹூன் விளங்க மாட்டீங்கன்னு சொல்றான். இதுதான் ஃபிக்ஹ். நமக்கு கிடைக்கின்ற ஈமானுடைய ஜோதியில், ஒளியில் அந்த கல்வி இருக்கிறது, மார்க்க கல்வி, அது ஃபிக்ஹாக மாறக்கூடிய அமலாக நமக்கு இருக்க வேண்டும். இதுதான் சஹாபாக்கள் செய்தார்கள், நபிமார்கள் செய்தார்கள், தாபியின், தபே தாபியின், இமாம் புகாரி, இமாம் புகாரியிலிருந்து எல்லா உலமா பெருந்தகைகளும் செய்தார்கள், வெற்றி பெற்றார்கள், இன்றும் நிலைத்திருக்கிறார்கள், இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை விலக்கிவிட்டு மார்க்கத்தை பார்க்க முடியாது. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபகீஹுன் வாஹிதுன், ஒரே ஒரு அறிந்தவன், புரிந்தவன், தெரிந்தவன், விளங்கியவன், ஃபிக்ஹை சுமந்தவன், அஷத்து அல ஷைத்தான், ஷைத்தானுக்கு அவன் கடுமையாக இருப்பான். ஷைத்தான் வழி எடுக்க முடியாது, வழி மாறச் செய்ய முடியாது ஷைத்தானாலு. மின் அல்ஃபி ஆபிதின், 1000 வணக்கசாலிகளை விட, 1000 வணக்கசாலிகளை ஈஸியா ஒரு பொழுதுல ஷைத்தான் என்ன பண்ணுவான், வழி கெடுத்துருவான். ஆனா ஒரு ஃபகீஹ் இருக்கான் பார், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். நமக்கு தெரிஞ்ச உதாரணமே சொல்ற பாருங்களேன். ஆணுடைய உதாரணங்கள் நமக்கெல்லாம் சமீபத்துல ஹஜ்ஜை பற்றி நாம் பேசியிருக்கின்றோம். எத்தனையோ ஹாஜிமார்கள் ஹஜ் செஞ்சிருக்கிறாங்க, உம்ராவுக்கு போயிருக்காங்க. குர்பானியுடைய விஷயத்துல ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மகனாக இருக்கக்கூடிய இஸ்மாயில் தபீஹுல்லா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாத்தை அழைத்து செல்கிறார்கள். ஷைத்தான் வந்து வழி கெடுக்கிறான். 70 கற்களை ஹாஜிமார்கள் அடிப்பார்கள். உங்க அத்தா எதுக்கு அழைச்சிட்டு போறாரு தெரியுமான்னு வழி கெடுக்கிறான்.
இங்கே ஃபிக்ஹ் என்ற ஈமானுடைய ஜோதியில் வளர்ந்த இல்மும் அமலும் இருந்ததின் காரணமாக அவங்க தப்பித்தார்கள். வழிகெடுக்க முடியல, ஷைத்தானால் வெல்ல முடியல, தந்தையும் மகனும் வெற்றி பெற்றார்கள். அல்லாஹு தாலா கத் சத்தக்த ருயா என்ற ஆயத்தை இறக்குறான். இப்ராஹிமே, உன்னுடைய கனவை நினைவாக்கி தந்தாய், உண்மைப்படுத்தினாய் என்று சொன்னான் அல்லாஹ். இதுதான் ஃபிக்ஹ். இது நம்மிடத்தில் எல்லாம் இருக்குது. நல்ல ஜுப்பா, நல்ல தலப்பா, சீரத்தும் சூரத்தும் நல்லா இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஃபிக்ஹ் நம்முடைய ஈமான் வளரல, நம்முடைய கல்வி வளராம இருக்குது, அமல்ல மிகைப்பும் இல்லை, சுவைப்பும் இல்லை, கசப்பு மட்டும் இருக்குது. இன்னைக்கு கூட தொழுகை சோம்பலாக இருக்குது நமக்கு. தொழுகணுமே அப்படிதான் நம்ம போயிட்டு இருக்கோம். இது எனக்குள்ள உணர்வு, எனக்குள்ள உணர்வு எல்லாருக்கும் இருக்குதுன்னு நான் சொல்ல வரல. எல்லாருக்கும் இருக்கா இல்லையா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அவங்க உங்களுக்கு நான் ஏன் அதற்கான பொறுப்பாளர் நான் இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை இல்லையா? இன்னைக்கு பெரிய பெரிய பள்ளியில ஒரு சஃப் அதற்கு வரல. அப்படி வந்தாலும் ஒரு சஃப்பு, இரு சஃப்பு, ஒன்றரை சஃப்பு, ரெண்டரை சஃப்பு. என்ன இவங்க தான் முஸ்லீம்களா? இவங்க தான் சொர்க்கவாசிங்களா? இத்தனை பேர் தான் சொர்க்கத்துக்கு போற ரெடியா இருக்கீங்களா? நம்மெல்லாம் முஸ்லீம் என்ற பட்டியலில் அரசாங்க பட்டியல் தான் இருக்கின்றோமா? அல்லாஹ்வுடைய பட்டியலில் இல்லையா? இது வெறும் ஃபஜருடைய நிலைமை இல்லை, எல்லா தொழுகை நிலைமையும் கொஞ்சம் கூடும், அவ்வளவுதானே தவிர வேற மாற்றுக்கிறது கிடையாது. அப்ப அதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம் என்னன்னு. சரி, பெண்ணுக்கு ஃபிக்ஹ் வந்தா ஷைத்தான் என்ன பண்ணா, ஆயிஷா அம்மையார்கிட்ட போயிட்டான், நம்முடைய அம்மா கிட்ட. உங்க கணவர் உங்களுடைய மகனை எதுக்கு அழைச்சிட்டு போறாரு தெரியுமா? விருந்துக்கு இல்ல, உலக டூருக்கு இல்ல, உல்லாசமாக போறதுக்கு இல்ல, பலி கொடுக்க போறாருன்னா. ஹஜரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு, ஹஜரத் அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுக்கு ஈமானுடன் இல்மும் அதன் மூலமாக வந்த அமலுக்குள்ளே ஃபிக்ஹ் இருந்ததன் காரணமாக சொன்னாங்க, ஏ ஷைத்தானே போயிரு, என் கணவர் உத்தம ரசூல், அல்லாஹ்வுடைய ஹலீல், அல்லாஹ் சொல்லாத எதையும் செய்ய மாட்டார், எனக்கு தெரியும், போயிருன்னாங்க. இதுதான் ஃபிக்ஹ். விளங்கி இருக்கணும் அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய ரசூல்களை, அல்லாஹ்வுடைய நபிமார்களை. அன்னை ஹாஜிரா அலைஹ ஸலாத்து வஸலாம் ஒரு பெண்ணுக்கு அந்த ஃபிக்ஹ் வந்தது, அவங்க வெற்றி பெற்றார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றான், குர்ஆன்லயே இருக்குது ஆயத்து, மா ஆத்தா குமுர் ரசூலு ஃபஹுது, அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன கொடுக்குறாங்களோ வாங்கிக்கிங்க. வமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு, எதை விட்டு அவர்கள் தடுக்கிறார்களோ விட்டு விலகி கொள்ளுங்கள்னு சொல்றான் அல்லாஹ். அப்படிப்பட்ட ரசூலை நமக்கு கொடுத்துருக்கான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நபி சொன்னாங்க, தரக்து ஃபீக்கும் அம்ரைன், உங்களுக்கு மத்தியில ரெண்டு விஷயத்தை நான் விட்டுட்டு போறேன். லன் தஸில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அந்த இரண்டையும் பற்றி பிடித்திருக்கும் வரை நீங்கள் வழி தவற மாட்டீர்கள், சிராத் முஸ்தகீமை விட்டு விலக மாட்டீர்கள். ஒன்று கிதாபுல்லா, இன்னொன்னு சுன்னத் ரசூல். இன்னைக்கு ரெண்டுமே நம்மகிட்ட இருக்கான்னு கேட்டா வாடகை கூட இல்லைன்னு தான் நம்ம சொல்லுவோம். கிராய பர் பி நஹி ஹை பை. கிதாபுல்லா இருக்கா? கிதாபுல்லால எத்தனை ஆயத்து மனப்பாடம் பண்ணிருக்கீங்கன்னு கேட்டா பல கோடி ஹுஃபாதுகள் நமக்கு முன்னால வருவாங்க. நல்ல விஷயம், மகிழ்ச்சியான விஷயம், மஸ்ரூரான விஷயம், பாராட்ட வேண்டிய புகழப்பட வேண்டிய ஒரு கூட்டம். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. சரி, எத்தனை பேருக்கு முழு குர்ஆனுடைய தர்ஜுமா தெரியும், தஃப்சீர் தெரியும்னு கேட்டா பெரிய பெரிய ஆளுங்கள், உங்களுக்கு முன்னாடி உங்க பார்வையில பெரிய பெரிய ஆளுங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க பாருங்க, அவங்களுக்கே தெரியாது என்று சொன்னால் கசப்பான உண்மை இதுதான். சரி, யாருக்கு தெரியுமோ யாருக்கு தெரியாதோ விடுங்க. நம்ம தொழுகிறோமே, அதுல அரபி ஓதுறோம்ல, அரபி தானே ஓதுறோம், அந்த அரபிக்களுக்கான தர்ஜுமா நமக்கு தெரியுமா? ருக்குவுடைய தஸ்பியுடைய தர்ஜுமா, சஜிதாவுடைய தஸ்பியுடைய தர்ஜுமா, சமி அல்லாஹ் லிமன் ஹமிதாவுக்கு அர்த்தம் என்ன, ரப்பனா லக்கல் ஹம்துக்கு அர்த்தம் என்ன, அத்தஹியாத்துக்கு அர்த்தம் என்ன, இதெல்லாம் தெரியாம எப்படிங்க தொழுகையில சுவை வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன பையனுக்கோ இல்ல பொண்ணுக்கோ பாட்டின் ராகங்களும் சில நேரங்கள்ல அர்த்தங்களும் புரிவதன் காரணமாகத்தான் அவன் தானா ஆடுவான். பார்த்துருப்பீங்க நீங்க. ஆனா நம்ம தூங்குறோம், கொட்டாய் விடுறோம். சில பேர் சொல்லிக்கிட்டே இருப்பான், இப்படி சொல்லுவான். இதெல்லாம் நான் பார்க்கக்கூடிய காட்சிகள். இதுல நம்மளும் செஞ்சிருப்போம், இல்லைன்னு சொல்ல வரல. ஒரு விதமான ஒரு சோம்பல் வருகிறது சொன்னால் நாம் குர்ஆனையும் ஹதீஸையும் ஆய்வு செய்யல. சஹாபாக்கள் செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே ஹர்தும் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹதீஸை எழுதினார்கள். நபி அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். ஹதீஸுடைய ஒரு தொகுப்பை சேர்த்தார்கள். அதற்கு சாதிகா என்று பெயர் வைத்தார்கள். ஹர்த் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவரிடத்தில் ஒரு சேர்க்கப்பட்ட ஒரு மஜ்முஆ ஹதீஸ் இருந்தது. இன்னைக்கு நம்முடைய கல்புல இல்ல, நாவல இல்ல, கிதாபுல ஷக்கல்ல இல்ல. ஆனா ஆமா, நம்முடைய பெரியோர்கள் வச்சிருக்காங்க எழுதி, அதையாவது படிக்கிறோமானா, படிச்சு தொலைக்கிறோமானா அதுவும் இல்லை. வேலை வேலை வேலை, முன்னேறணும் முன்னேறணும் முன்னேறணும், வயிற்றை நிரப்பணும், வீட்டை வாங்கணும், இது லட்சியமா? வீட்டை வாங்குறது, நிலத்தை வாங்குறது, நகையை வாங்குறது, செல்வத்தை பெருக்கிக் கொள்வது, இது ஒரு லட்சியமா? தேவை மாற்றுகிறது இல்லை. உஸ்மான் கனி இருந்தாங்க செல்வந்தராக, ஆனா அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துக்கிட்டே இருந்தார்கள். நீங்க அதாவது செய்யறோமா?
சமூகத்துக்காக எத்தனை ஏழை பிள்ளைகள் இருக்கிறார்கள். சமூகத்துல நல்ல மருத்துவர் இல்லை, சமூகத்துல நல்ல இன்ஜினியர் இல்லை, சமூகத்துல நல்ல வழிகாட்டி வக்கீல் இல்லை, நீதிபதி இல்லை. அப்ப எப்படி இந்த சமூகத்துக்கு நீதி கிடைக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம உருவாக்கல, தானா உருவாக்க மாட்டார்கள். சமூகம் தான் உருவாக்கணும், சமூகத்துல உள்ள பொறுப்பாளர்கள் தான் உருவாக்கணும். வெக்கப்பட்டு சொல்ல முடியும், பொது வழியில சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. வேற மாற்று சகோதரர்களுடைய இனத்துல பாருங்க, இதெல்லாம் கிடைப்பாங்க, பெரிய லிஸ்ட்ல கிடைப்பாங்க. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இது எல்லாம் நாம் செய்ய வேண்டும். எனவே தான் நம்முடைய வாழ்க்கையில ஃபிக்ஹ் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் ஃபிக்ஹை கொண்டு இருக்கக்கூடிய இல்மையும் ஃபிக்ஹை கொண்டு இருக்கக்கூடிய அமலையும் நமக்கு நசீபாக்கி தருவான் என்று சொன்னால், யாஹியுல்லதீன ஆமனு ஆமினு, ஈமான் கொண்டவர்களே உங்களுடைய ஈமானை வளர்த்துக் கொள்ளுங்கள், ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தில் கூறுகின்றான் இல்லவா, சூரத்துன் நிசா என்று நினைக்கின்றேன். அந்த மாதிரி நம்முடைய ஈமான் வந்து என்ன ஆகும்? கூடிக்கொண்டே இருக்கும், அதிகரித்து கொண்டே இருக்கும். அதனுடைய சுவைகள் தன்னுடைய நாவிலும் கல்விலும் இதயத்திலும் தன்னுடைய வாழ்க்கையிலும் நாம் பார்த்து கொண்டே இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு தூய வாழ்க்கை அல்லாஹு தாலாவால் வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு தந்தருவானாக. ஆமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.